பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் இந்த அரளி விவசாயமானது நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது, விரிவான விவரம்.
மாவட்டம் சேந்தமங்கலம் அடுத்த கொல்லிமலை அடிவாரத்தில் நடுக்கோம்பை, மிதிக்குண்டு, செங்காடு, ஆனங்காடு, நாங்காடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து அதிக அளவில் வந்து விவசாயிகள் வந்து அரளிப்பூ பயிரிட்டுள்ளனர். சேந்தமங்கலம் கொல்லிமலை அடிவாரத்தில் தொடர் மழை நேற்று இரவுலிருந்து இன்று காலை வரை தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் இன்று அரளிப்பூக்களை பறிக்கும் பணி மிகவும் பாதிப்படைந்திருக்கு. இதனால் விவசாயிகள் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் சேலம் நாம சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு விற்பனைக்கு அனுப்பி வைக்கின்ற இந்த அரளிப்பூ இன்று காலதாமதமாக செயல்படுகிறது. மேலும் அரளிப்பூக்கள் பெரியதாகவும் வாசனை அதிகமாக இருப்பதால் பல்வேறு பகுதியிலிருந்து வியாபாரிகள் நேரடியாக தங்கள் பகுதிக்கு வந்து விவசாயிகளிடம் அரளிப்பூக்களை வாங்கி செல்கின்றனர். அரளிப்பூக்களை வரத்து குறைந்துள்ளதால் கடந்த சில நாட்களுக்கு முன் ஒரு கிலோ அரளிப்பூ ரூபாய் இருநூறிலிருந்து இருநூத்தி எண்பது வரை விற்பனையானது. தற்போது விளைச்சல் குறைந்ததாலும் அரளிப்பூக்கள் விலையும் வீழ்ச்சியடைந்து ரூபாய் நூத்தி முப்பதுக்கு விற்பனையாகிறது. இதனால வந்து விவசாயிகள் வந்து மிகவும் கவலையடைந்து வேதனை அடைஞ்சிருக்காங்க. மேலும் இந்த அரளிப்பூக்களுக்கு நிரந்தரமாக ஒரு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள், அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பெரியசாமி.
இந்த அரளிப்பூ காரணம் மழை காரணத்தினால எங்களுக்கு விலையும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அது பூ மொக்கு எல்லாம் உதிர ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் விலை கூடுதலாக கிடச்சிது. இப்போது ரொம்ப சிம்பிளாக ஒரு நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபதுக்குள்ளே தான் போகுது. அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. மழை காரணத்தினால மழை விட்டு விடாமல் பேஞ்சிட்டு இருக்குது, அப்படியே விட்டு விட்டு. அது நீங்கள் தாங்க சார் கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு பூ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். நாங்கள் எதோ கஷ்டப்படுறதுனால இந்த தொழில் விட்டு வேறு தொழில் எதுவும் இல்லைங்க. இதுதான் எங்களுக்கு வருமானம்.
ஒரு நூறு செடி வச்சுருக்கோம். தொடர் மழையாக நேற்று ரெண்டு நாளாக சரியாக மழை பெஞ்சிட்ருக்கனால பூ கொஞ்சம் பாதிக்கப்படுது. மொக்கும் கம்மியாக தான் இருக்குது. அதனால் மொக்கு வந்து அதிகம் அழுகி போகுது. எங்களால் வந்து பறிக்க முடியல. அதனால் விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சில நாள் ஏறுது, திடீர்னு குறையுது. இப்போ ரொம்ப கம்மியாகிருச்சி. எங்களுக்கு இதனால் கொஞ்சம் பாதிப்பு. நாங்கள் ஏன்னா இதை நம்பி தான் வந்து பூ போட்டு பண்ணலான்னு பண்ணியிருக்கோம். அதனால் விலையை கொஞ்சம் உயர்த்துமாறு கொஞ்சம் கேட்குறேன்.